தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் நல்லவர், நமக்கு நல்லதே நடக்கும். இன்றைக்கு வியாழக்கிழமை குழந்தைகளுக்காக இந்த ஆராதனை, குழந்தைகளுக்காக செபிக்கிற இந்த ஆராதனை, குழந்தைகளை எப்படி பேணி காப்பது, அவருக்கான ஆசீர்வாதத்தை பெற்று தருகிற இந்த ஆசீர்வாத ஆராதனையில பிள்ளைகளை எல்லாம் வைங்க, பிள்ளைகளெல்லாம் ஒப்பு கொடுங்க. அவர் வழி நடத்துவார், அவர் ஆசீர்வதிப்பார், அவர் பெயரில் வல்லமை நடக்கும். எனவே இன்றைக்கு பெரும் சுமை சுமர்ந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன். மத்தேயு நற்செய்தி 11வது அதிகாரம் 28-30 வரை உள்ள 11:28. முறை அம்மா என்னிடம் பகிர்ந்து கொண்டார். இரவில் அவன் எத்தனை மணிக்கு சாப்பாட்டுக்காய் அழுவான்? சில நேரத்தில் அந்த குழந்தை, அவங்க ஒரு கை குழந்தை வச்சிருக்கிறாங்க, சில நேரத்தில் இந்த நேரத்தில் அது அழுவோம் என்று சுதாகரித்து எழுந்திருத்து இந்த குழந்தைக்கு பால் கொடுப்பேன், அதான் அந்த குழந்தைக்கு உணவை பசி ஆற்றுவேன் அப்படின்னு சொல்லி. எப்படிம்மா அது முடியுது? தெரியல ஃபாதர், அவனுக்கு இப்போ பசிக்கும்ன்று மோரார்லெஸ் கெஸ் பண்ணிட முடியும் ஃபாதர். முக்கியமான இறை உறவுகளை இதுதான். இன்றைக்கு இப்படி ஒரு தாய் தன் பிள்ளை அழுகிற பொழுது ஒரு தாய் உறங்கிக் கொண்டு இருக்க மாட்டாள். தன் பிள்ளை அங்கு பசியோடு இருக்கிற பொழுது ஒரு தாய் வேறு ஒரு இடத்துல இருக்க மாட்டாள். அப்படி இருந்தால் அவள் தாயே கிடையாது. அவருடைய அன்பு அதை காட்டிலும் மேலானது. பாட்டு இருக்கு, தாய் போல தேற்றி தந்தை போல ஆட்சி என்ற பாட்டு. ஆண்டவருடைய அன்பு அதை காட்டிலும் மேலானது. ஒரு குழந்தை அழுகிற பொழுது ஒரு தாய் அமைதியா இருக்க மாட்டான், பதறி அடித்து ஓடுவார் அல்லவா? ஆண்டவர் சொல்றாரு இன்னைக்கு நற்செய்தியில, பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களை இன்றைக்கு பலருடைய வாழ்க்கையில சுமைகள், பலருடைய வாழ்க்கையில கஷ்டங்கள், பலருடைய வாழ்க்கையில கண்ணீர்கள். ஆண்டவர் சொல்றாரு, உன் சுமையெல்லாம் கொண்டு வா, ஆறுதலா அவனை ஆசீர்வதிப்பார். எவ்வளவு நாள் அழுதுகிட்டே இருப்பீங்க, எவ்வளவு நாள் தான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க, எவ்வளவு நாள் தான் வருத்தத்திலே இருப்பீங்க. கொண்டு வந்தா பாதத்துல வைத்துருங்க. எதற்காக நீ சுமக்கிற? அவர் சுமக்க காத்திருக்கிறார். என் நுகத்தை நீ ஏற்றுக்கொள், என் நுகம் உன்னை அழுத்தாது என்று சொல்லுகிறார். அவனை ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்றார், உன்னை வழிநடத்துறேன்னு சொல்றார், உனக்கு பக்கபலமா இருப்பேன்னு சொல்றார், நீ ஆசீர்வாத பாதையிலே இருப்பேன் என்று அவர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். எப்பொழுது நம் காதில் விழப் போகிறது? அழுவதையெல்லாம் நிறுத்திட்டு கொண்டு வந்தவர் பாதத்தில் இறக்குங்க, அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துருங்க, வழி நடத்துங்க. இந்த வார்த்தை சொல்லப்படுகிற பொழுது யூத மக்கள் பல்வேறு சட்டத்திட்டங்கள் இருக்கு. எதையெல்லாம் செய்யணும்னு சட்டங்கள், எதையெல்லாம் செய்யக்கூடாது சட்டங்கள். மனிதர்கள் வாழ்வதற்காகத்தான். ஆனால் யூத கலாச்சாரத்தில் சட்டத்திற்காகவே மனிதர்கள் வாழ்ந்தார்கள். அப்படி என்றால் வாழ்வியலுக்காக போடப்பட்ட சட்டங்களே சுமைகளாய் மாறியது. எனவே இந்த சட்ட திட்டங்களால், இந்த மதத்தாலே, இன்றைக்கு எப்படி மதத்தால் பிரச்சனைகள் வருகிறதோ, மொழிகளால் பிரச்சனைகள் வருகிறதோ, ஊர்களால் பிரச்சனை வருகிறதோ, இதை வைத்தே அரசியல்கள்லாம் நடைபெறுகிறதோ, அதே போல அன்பர்களே, அன்றைக்குமே மக்களுக்காக என்றிருந்த சட்டங்கள் மக்களை அழுத்தின.
இப்பொழுது ஆண்டவர் சுமையோடு இருக்கிற மனிதர்களை பார்த்து, பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் வாருங்கள், நான் உங்களுக்கு ஆறுதல் தருகிறேன், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொல்லுகிறார். எனவே பிரியமான இறை உறவுகளே, அதுதான் ஆண்டவர், அதுதான் அவருடைய அன்பு. எனவே எவ்வளோ நாள் அழுதுகிட்டே இருப்பீங்க? எவ்வளோ நாள் வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க? எவ்வளோ நாள் உங்கள் இதயத்துல இந்த பாரத்தை சுமந்துக்கிட்டே இருப்பீங்க? உங்களுக்கு வந்த வலிகள், உங்களுக்கு இருந்த இழப்புகள், உங்களுக்கு வந்த ஏமாற்றங்கள், நீங்க சந்தித்த அனுபவங்கள், எவ்வளோ நாள் தாங்கிட்டு இருப்பீங்க? கொண்டு வாங்க, அவர் பாதத்தில் வைங்க. அவர் நான் பார்த்துக் கொள்கிறேன், நான் ஆசீர்வதிக்கிறேன், நான் வழி நடத்துகிறேன், என்னிடம் இருக்கிறதை நான் தருகிறேன் என்று சொல்லுகிறார். பயன்படுத்துங்க. குறிப்பாய் குழந்தைகளை ஒப்புக்கொடுங்க. குழந்தைக்காய் ஜெபிக்கிற நாள், குழந்தை பாக்கியத்திற்காய் ஜெபிக்கிற நாள், குழந்தைகளோட நலனுக்காய் ஞானத்திற்காய் ஜெபிக்கிற நாள், முழுமையாய் ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அந்த பெயர் நல்லதே நடக்கும். எனவே எதுவெல்லாம் உங்கள் சுமைகளோ இங்கே கொண்டு வந்து அவர் பாதத்தில் வைங்க. அவர் அன்பு நம்மை தேற்றும். அவருடைய அன்பு நம்மளை ஆசீர்வதிக்கும். அவர் அன்பில சாட்சியமாய் வாழ்வோம். ஜெபிப்போமாக. தாயும் தந்தையுமான இறைவா, இந்த நாளுக்கு நன்றி. குழந்தைகளெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். குழந்தைகளை ஆசீர்வதிங்க அப்பா, நீங்க வழி நடத்துங்க ஆண்டவரே. உமது கிருபையிலே உமது வல்லமையிலே நாங்கள் வாழ முடியாது. உமது பெயரிலே உமது விசுவாச நீ தருகிற ஆசீர்வாதத்திலே நாங்கள் வாழும்படியா எங்களை தொடுங்க. ஒவ்வொரு பிள்ளைகளும் ஞானத்தோடு இருக்கட்டும். உடல் சுகம் இல்லாமல் பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளை அப்பா நீங்க பலப்படுத்துங்க. குழந்தை பாக்கியத்துக்காய் காத்திருக்கிற தம்பதிகளை ஒப்பு கொடுக்கிற அப்பா, குழந்தை ஆசீர்வாதத்தை நீங்க தாங்க. எனவே ஒவ்வொரு பிள்ளைகளும் சாட்சியமாக இருக்கும்படியாய் ஆண்டவர் உங்களுக்கு அன்பாய் இருக்கிறார். அன்பில் இருங்கள், வாழலாம். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்று அது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்று வாழ்த்து ஆட்சி செய்கின்றமை மன்றாடுகிறோம். உண்மையான நற்கருணை ஆண்டவர் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக வழி நடத்துவாராக. எனவே அன்பர்களே, இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை Jesus Saves Father Prem என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வழங்குகிறோம் என்பதை அன்போடு அறிவிக்கிறோம். இந்த நாள் மகிழ்ச்சியாக இருக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் அன்பர்களே.